வீட்டுக்கு பாட்டி வந்ததுனால இங்க ரொம்பவே அதிர்ச்சியில இருக்காங்க விஜயா. அதனால இங்க முத்துக்கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு முன்னாடியே பாட்டி சொல்றாங்க, முத்து சொல்லி தான் நான் வந்தேன்னு சொல்ல, இதனால முத்துவை பார்த்து முறைக்கிறாங்க. பாட்டி வந்த கையோட அண்ணாமலை கிட்ட போய் பேசுறாங்க. நீ பண்ற ஒவ்வொரு விஷயமும் உன் பசங்களையும் பாதிக்கும், இதை ஒரு எடுத்துக்காட்டா அவங்க எதுக்கு எடுத்துக்க மாட்டாங்களா அப்படின்னு எங்க பாட்டியும் சொல்றாங்க. அதனால வேற வழி இல்லாம அண்ணாமலையும் பேசுறேன்னு சொல்லிட்டாங்க. நீ முதல்ல மன்னிப்பு கேளு விஜயான் சொல்ல, மன்னிச்சிருங்க அப்படின்னு இங்க அண்ணாமலை கிட்ட தான் மன்னிப்பு கேட்கறாங்களே தவிர மீனா கிட்ட ஒரு வார்த்தை கூட மன்னிப்பு கேட்கணுன்ற ஒரு எண்ணம் கூட அவங்களுக்கு தோணவே இல்லை. அதை பத்தி அவங்க சிந்திக்கவும் இல்லை. அதே நேரம் எங்க பாட்டி வந்து ரோஹிணியையும் திட்டுறாங்க, விஜயாவையும் திட்டுறாங்க. ஒரு முடிவை எடுக்கணும்னு நினைச்சு எங்க பாட்டியும் வந்திருக்காங்க. அதனால மாசம் மாசம் வந்து அந்த பணத்தை நீ கொடுக்கணும், அதுக்கு வந்து எங்க விஜயா தான் வந்து முன்னாடி இருந்து அதை எடுத்து கொடுக்கணும். அதாவது விஜயா தான் இது எல்லாத்துக்கும் பொறுப்பு, மாசம் மாசம் பணத்தை வாங்கி கொடுக்கிற பொறுப்பு உன்கிட்ட இருக்கு, அதுலயும் நீ தவறுனா அதுக்கப்புறம் அண்ணாமலை எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்காக நான் சமாதானம் பேச என்னைக்குமே வரமாட்டேன்னு சொல்லிடுறாங்க பாட்டி. பாட்டி இப்படி அதிரடியான முடிவை எடுத்ததுனால வேற வழி இல்லாம எங்க விஜயாவும் சரின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. உள்ள போற ரோஹிணி கிட்டையும் மனோஜ் கிட்டையும் ரொம்ப மோசமா திட்டுறாங்க. எல்லாம் உன்னாலதான், உனக்காக இங்க நானும் கஷ்டப்படுறேன், இங்க ரோஹிணியும் கஷ்டப்படுறான், ரெண்டு பேருமே கஷ்டப்படுறோம்னா அதுக்கு நீ மட்டும் தாண்டா காரணம் அப்படின்னு சொல்லி இங்க மனோஜையும் திட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க ரோஹிணியை பார்த்து சொல்றாங்க, இங்க பாரு ரோஹிணி, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்துல எனக்கு தெரியாது, ஆனா உங்க அப்பா கிட்ட இருந்து பணத்தை வாங்கி எப்படியாவது இந்த வீட்டுல இருக்க முத்துக்கிட்ட கொடுத்துரு, அதுதான் நல்லது. அப்படி இல்லைன்னா இன்னும் இன்னும் நம்ம அசிங்கப்பட்டு நின்னுட்டே இருக்கணும், இதெல்லாம் தேவையா சொல்லு, எல்லாம் மனோஜால வந்தது, மனோஜ் பட்ட கடனை நீ அடைக்க வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிருக்க, அதுவும் இந்த பணம் எல்லாம் உங்களுக்கு பெரிய காசே இல்லைன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் சொல்றேன் ரோகிணி, இந்த பணத்தை வாங்கி முதல்ல இங்க முத்துக்கிட்ட கொடுக்கறதுக்கான வழியை பாரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கிளம்புறாங்க. இதை கேட்ட ரோஹிணியும் அப்படியே நின்னுட்டே இருக்காங்க அதிர்ச்சியில. திரும்பவும் நம்ம கிட்டே வராங்க. திரும்ப இந்த இருபத்தி ஒன்பது லட்சத்தை நான் எங்க இருந்து புரட்டுவேன், நம்ம கைக்கு வந்த பணத்தையாவது கொடுத்திருந்திருக்கலாம், மனோஜை பத்தி யோசிச்சதுனால இப்போ கடைசியில நான் தான் மாட்டிட்டு தவிச்சிட்டு இருக்கேன். இந்த மனோஜ் பிசினஸ்லயும் சரியா ரன் பண்ற மாதிரி தெரியல, இந்த பிசினஸை வச்சு பொழைக்க தெரியாத ஒருத்தனா தான் இருந்துகிட்டு இருக்கான் நினைச்சு இங்க பயங்கர கோவத்துல மனோஜையும் பாக்குறாங்க. பக்கத்துல வந்து மனோஜ் பயங்கரமா அடிக்கிறாங்க. என்ன ரோஹிணி நீயும் இப்படியே நடந்துக்கிற அப்படின்னு சொல்ல, என்னை என்னதான் பண்ண சொல்ற, இப்ப பாத்தி இல்ல அப்பா கிட்ட இருந்து பணம் வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு போறாங்கன்னு சொல்ல, பின்ன இப்போ நமக்கு வந்த பணத்தையே அவங்க அப்பா அனுப்புனாதான் எங்க வீட்டுல இருக்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலே உங்க அப்பா அங்க மலேசியால தானே இருக்காரு, அப்படி இருக்காருன்னா நீ அந்த பணத்தை கேட்கறதுனால என்ன பிரச்சனை ஆகிட போகுது, இப்போ அம்மா சொல்ற மாதிரி இதெல்லாம் ஒரு நிமிஷத்துல காணாம போயிடுமே, நீ அந்த பணத்தை கேட்டு வாங்கி கொடுத்தா என்னதான் ரோஹிணின்னு எங்க மனோஜும் கேள்வி கேட்கறாங்க. சரி நம்ம அவசரப்பட்டு அடிச்சிட்டோமோ திட்டிட்டோமோ நினைச்சு ரோஹிணி அமைதியில இருக்க எங்க மனோஜ் சொல்றாங்க, என்ன ரோஹிணி யோசிக்கிற, உங்க அப்பாட்ட கேட்டீன்னா அவர் இதெல்லாம் கொடுக்காம இருப்பாரா என்ன அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. வேற வழி இல்லாம திக்கி திணறி தடுமாறி திகைச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க எங்க ரோஹிணியும். எங்க பாட்டியும் அண்ணாமலை கிட்ட பேசிட்டு இருக்க. உள்ள கிச்சன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க மீனா. மீனாகிட்ட போயிட்டு இங்க உள்ள போற விஜயா வந்துட்டு கேள்வி கேட்குறாங்க. இப்போ சந்தோஷமாடி, எது நடக்கணும்னு நினைச்சியோ அது நல்லபடியா நடந்துட்டு இருக்கு, நீ நினைக்கிறதெல்லாம் வரிசையா இந்த வீட்டுல நடந்துட்டு இருக்கேன்ற ஒரு சந்தோஷத்துல தானே இருந்துட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க எதை பத்தி பேசுறீங்கன்னு சொல்லி மீனா கேட்க, எதை பத்தி பேசுறேன்னு கூடவா உனக்கு தெரியல? அதான் இந்த பணத்தை எப்படியாவது இங்க மனோஜ் கையிலேருந்து வாங்கிடணும்னு நினைச்சேன், அதுக்காக தானே இங்க ஊர்ல இருக்க இங்க பாட்டிய வர வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரியான கெட்ட எண்ணமெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது தான். அப்படியே நடந்தாலும் அதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லையே, அவரோட பணத்தை நாங்க கேட்டு நிக்கலையே, எங்களுடைய பணத்தை தானே நாங்க கேட்டு நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. உனக்கு இந்த அளவுக்கு திமிரு அதிகமாயிடுச்சுன்னா அதுக்கு காரணமே இந்த வீட்டுல எங்க அத்தையும் அவரும் கொடுக்குற உனக்கு சப்போர்ட் தான் காரணம், அப்படித்தானேன்னு சொல்லி கேட்க, இதை கேட்ட இங்க மீனா தன்னுடைய வேலைகளை மட்டுமே பார்த்துட்டு இருக்காங்க. ஆமாண்டி, நான் கேட்கிற கேள்விக்கு பதிலே சொல்லாம நின்றுட்டு இருக்கல, இதுவே உனக்கு ஓவர் கொழுப்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இங்க விஜயாவும். அப்பயுமே எதுவுமே பேசாம வேலையை மட்டுமே தான் பார்த்துட்டு இருக்காங்க. உடனே இங்க விஜயா சொல்றாங்க, உன் குடும்பத்தை பத்தி பேசினன்று உனக்கு அவ்வளோ கோவம் வந்துடுச்சு, உண்மையை தானே சொன்னேன், ஆனா இந்த விஷயத்துல தப்பு இல்லைனாலும் இதுக்கு முன்னாடி உன் குடும்பம் திருட்டு குடும்பம் தானே அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க. தேவையில்லாம இப்ப எதுக்கு அவங்கள பத்தி பேசிட்டு இருக்கீங்க, இங்க நடந்துகிட்டு இருக்க பிரச்சனை என்ன, நீங்க பேசுற பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, இதை கேட்ட விஜயா சொல்றாங்க, உண்மையை தாண்டி சொல்றேன், அன்னைக்கு என்னமோ உங்க அம்மாவை பத்தி தப்பா பேசிட்டேன், உன் தம்பியை பத்தி தப்பா பேசிட்டேன்னு என்னென்னமோ என்கிட்ட சண்டைக்கு வந்த, ஆனா அது எல்லாமே உண்மைதானே, நான் பேசின இடம் வேணா தப்பா இருக்கலாம், என் மேல தப்பா வச்சுட்டு நான் பேசினது வேணா தப்பா இருக்கலாம், ஆனா சொன்னது உண்மைதானே அப்படின்னு சொல்றாங்க எங்க விஜயா. இதை கேட்ட எங்க மீனாவுக்கு பயங்கரமான ஒரு கோபம் வருது. அந்த கோபத்தோட எங்க வந்து விஜயாவையும் பாக்குறாங்க. விஜயாவை பார்த்த உடனே சொல்றாங்க, ஏன் த நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, அந்த நகைக்காக என்னமோ நாங்க தான் வந்து இப்போ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, அப்போ அந்த நகையெல்லாம் இங்கேருந்து போட்டதா சொல்லி என்கிட்ட சண்டை போடுறீங்க, எங்க வீட்டுல இருந்து எடுத்து வித்துட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல, அப்போ நீங்க எனக்காக என்னத்தை செஞ்சீங்க அப்படின்னு கேக்குறாங்க. நான் எதுக்குடி உனக்கு செய்ய போறேன், உனக்கு செய்யணுன்ற அவசியம் எனக்கு எப்பயுமே இல்லை, அப்படியே செஞ்சாலும் உனக்கு நான் செய்யவே மாட்டேன். இந்த வீட்டுல ஸ்ருதி அதுக்கப்புறம் ரோஹிணின்னு இருக்காங்க, அவங்களுக்கு வேணா செய்வனே தவிர உனக்காக நான் எதுவுமே செய்ய மாட்டேன், அந்த நினைப்புல வேற இருக்கியான்னு இங்க வந்து கேக்குறாங்க விஜயா. இதை கேட்ட எங்க மீனா சொல்றாங்க, இப்போ உங்க வாயிலேருந்தே வந்துடுச்சு எனக்காக எதுவுமே செஞ்சதில்ல செய்யவும் போறதில்லைன்னு, அப்புறம் எதுக்காக நீங்க இவ்வளவு கோவப்படுறீங்க? அந்த வீட்டுல இந்த நகையெல்லாம் போட்டது எங்க அம்மா கொஞ்சம் போட்டிருக்காங்க, பாட்டி அதுல கொஞ்சம் போட்டிருக்காங்க, என் மாமனார் தான் எனக்காக அதுல தாலி செயினை எடுத்தும் கொடுத்தது கூட, இப்படி எனக்காக செஞ்சது இவங்க மூணு பேரும் மட்டும்தான். அப்படி இருக்கப்போ நீங்க இதுல கோவப்படுறதுனால என்ன ஆக போகுது? நியாயமா பார்த்தா இதுக்கெல்லாம் கோவப்பட வேண்டியது நான் தான். என்னுடைய நகையை, அதுவும் உங்களுக்கும் இந்த நகைக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாத நீங்க என் நகையில கைய வச்சு உங்க பையனோட கடனை அடைக்கிறதுக்காக நீங்க எடுத்திருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்க மேல நான் தானே கோவமா இருக்கணும். மாமா கோவமா இருக்கிறது நியாயம்தான். மாமாவும் நீங்களும் பேசாம இருக்கிற கஷ்டத்தினாலதான் அதை தாங்கிக்க முடியாம தான் இப்படி நாங்க ஒரு ஏற்பாட்டையே பண்ணணும். இதையும் புரிஞ்சுக்காம இப்பவும் நாங்க தான் தப்புன்ற மாதிரி வந்து நின்று பேசிட்டு இருக்கீங்களே. உங்க பையனுக்காக இவ்வளவு சப்போர்ட் பண்ணி நீங்க எல்லாமே பண்ணீங்களே, இந்த வீட்டுல எல்லார்கிட்டையும் அசிங்கப்பட்டு நின்னீங்களே, அப்போ உங்க பையன் உங்களுக்காக யோசிச்சாரா? அம்மாவும் அப்பாவும் இவ்வளவு நாள் பேசாம இருக்காங்க, இது இப்படியே தொடர்ந்து போயிடுமோன்ற ஒரு பயம் அவருக்குள்ள இருந்ததா? இல்லையே, அவருக்கு அந்த முயற்சியை எடுக்கணும்ன்ற ஒரு எண்ணம் கூட இல்லையே. அம்மாவையும் அப்பாவையும் பேச வைக்கணும், அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்ன்ற ஒரு எண்ணம் கூட இல்லாம தானே இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா நாங்க அப்படி இல்லத்த, எல்லார் மேலையும் எல்லா இடத்துலையும் அக்கறையோட நடந்துக்கிறவங்க. இதுக்கப்புறமாவது நீங்க எங்களை புரிஞ்சுக்கிட்டாலும் சரி, புரிஞ்சுக்கலாம இருந்தாலும் சரி, ஆனா இப்படி வந்து என் குடும்பத்தை அசிங்கப்படுத்துறேன்னு சொல்லி நீங்க என்கிட்ட அசிங்கப்பட்டு நிக்காதீங்க அப்படின்னு இங்க மீனா சொல்றாங்க. இங்க மீனா இப்படி பேசுறதை கேட்டு திகைச்சு போய் நிக்க அங்க வாசல்ல வந்து நிக்கிற பாட்டி, சபாஷ் மீனா, இப்படிதான் பேசணும், உன்னோட குடும்பத்தை பத்தி நான் அசிங்கமா பேசினா நீ பொறுத்துட்டு இருப்பியா விஜயா அப்படின்னு கேக்குறாங்க. விஜயா எதுவுமே பேசாம அமைதியா நின்னுட்டு இருக்க இதுக்கு இங்க விஜயா கிட்ட பாட்டியே சொல்றாங்க, எல்லா பொண்ணுங்களுக்கும் அவங்க பிறந்த வீடு பெருசாதான் தெரியும், ஆனா அதுக்காக நீ பேசணுங்கிறதுக்காக நீ பேசிட்டேன்றதுக்காக எல்லா இடத்துலயும் அவ விட்டு கொடுத்து போகணுன்ற அவசியம் இல்ல. இப்பன்னு இல்ல, இனிமே எப்பவாவது அவங்க குடும்பத்தை பத்தி நீ அவகிட்ட பேசுனா அவளுக்காக பேசுறதுக்கு அண்ணாமலையோ முத்துவோ வர வேண்டிய அவசியமே இல்லை. இனிமே மீனாவே பார்த்தப்பா, நீ இப்ப பேசுனதுல எனக்கு பெரிய நம்பிக்கை வந்துடுச்சு. இனிமே இந்த வீட்டுல உன்னை அடக்கி வைக்கணும்னு நினைக்கிற இவளுக்கு இதுதான் முதல் அடியா இருக்கணும்னு இங்க மீனா கிட்ட பாட்டியும் சொல்றாங்க. விஜயாவை பார்த்துக்கிட்டே விஜயாவுக்கு பேரதிர்ச்சியை கொடுக்குது இந்த விஷயம். அதுவும் மீனா இப்படி இவ்வளவு கோவப்பட்டு பேசுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை விஜயாவும். விஜயாவும் வந்து எதுவுமே பேசாம அந்த இடத்த விட்டு நகர எங்க பாட்டி சொல்றாங்க மீனா கிட்ட, நீங்க பாரு மீனா, உங்க குடும்பத்தை பத்தி பேசும்போது உனக்கு எந்த அளவுக்கு கோவம் வருது அப்படின்றத நான் இப்ப கண்கூடா பாத்துட்டேன். ஆனா அதுக்காக இனிமே எல்லா இடத்துலயும் பொறுமையா மட்டும் போகணும், பொறுமையா அமைதி இதுதான் வந்துட்டு வாழ்க்கைக்கு நிரந்தரம்னு சொல்லி இருந்துராத. அதை எந்த இடத்துல காட்டணுமோ அந்த இடத்துலதான் காட்டணும். கோவத்தை காட்ட வேண்டிய இடத்த கோவத்தையும், அமைதியா இருக்க வேண்டிய இடத்துல அமைதியாவும் இருந்துட்டு போயிடணும். எல்லா இடத்துலயும் நீ அமைதியா இருக்கிறதுனாலதான் எங்க விஜயாவுக்கு தொக்காவே தெரியுது அப்படின்னு இங்க வந்து பாட்டி மீனா கிட்டையும் சொல்றாங்க. உண்மைதான் பாட்டி, நான் அப்படி இருந்தது மிகப்பெரிய தவறுதான். இந்த குடும்பத்துல ஒற்றுமையா இருக்கணும், என் யாரோட நிம்மதியும் கெட்டு போயிடக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான், அவங்க மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்ற இன்னொரு காரணத்துக்காகவும் தான் இவ்வளவு நாள் பொறுமையாவும் அமைதியாவும் போயிட்டு இருந்தேன். ஆனா இதுக்கப்புறமும் நான் எதுக்கு பாட்டி பொறுமையா இருக்கணும்? நீங்க சொல்ற மாதிரி பேச வேண்டிய இடத்துல பேசிட்டு போயிட்டே இருந்தா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இனிமே அவங்க இதை பத்தி என்கிட்ட பேசுறதுக்கு கூட யோசிப்பாங்கல்ல, நானும் இனிமே கஷ்டப்பட மாட்டேன்ல அப்படின்னு சொல்ல, இப்ப நீ எடுத்திருக்க முடிவு தான் சரியான முடிவு மீனா, இனிமே நீ கவலைப்படாத. இந்த வீட்டுல அண்ணாமலையும் விஜயாவும் பேசிப்பாங்க, ஆனா விஜயாவுடைய வாயை அடக்கி வைக்கிறது இனிமே உன்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க எங்க மீனாவை பார்த்த பாட்டி. அங்க வெளியில போன விஜயா பயங்கர ஒரு அதிர்ச்சியிலேயே இருந்துட்டு இருக்காங்க. இந்த வீட்டுல நமக்கான மரியாதை குறைஞ்சிட்டு போயிட்டே இருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் மனோஜ் மட்டும்தான். மனோஜுக்காக நம்ம செய்ய போய் ஒவ்வொரு இடத்துலயும் இந்த மீனா கிட்ட கூட நம்ம அசிங்கப்பட்டு நின்னுட்டு இருக்கோம். இனிமே மீனா கிட்ட பேசுறதா இருந்தா கூட நம்ம யோசிச்சுதான் பேசணுமோ அப்படின்ற ஒரு பதட்டத்திலே தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அதே போல இங்க மீனாவிட்ட பேசிட்டு வெளியில போற பாட்டி, எனக்கு உண்மையிலே இப்ப ரொம்ப சந்தோஷமாவும் நிம்மதியாவும் இருக்குடா அண்ணாமலை. மீனாவை மீனாவோட இந்த மாற்றத்தை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்னு நடந்த விஷயத்த அண்ணாமலைகிட்ட சொல்ல, அண்ணாமலையும் இனிமே மீனாவே பார்த்துப்பா, நான் எதுக்கும் கவலைப்பட வேண்டியதில்லைன்னு இங்க அண்ணாமலையும் சொல்றாங்க.
அதே நேரம் பாட்டியும் பயங்கர சந்தோஷத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. அதே நேரம் பாட்டிக்கும் ஒரு சின்ன சந்தோஷம் மனசுல இருந்துட்டு தான் இருக்கு. இனிமே விஜயாவை அடக்குறதுக்கு இந்த வீட்டுல மூணு மருமகள் இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருந்தா இனிமே விஜயாவை வாய்க்கு வாய் பேசி அப்படியே உட்கார வைக்கிறதுக்கு மீனா மட்டுமே போதும். இன்னைக்கு கொடுத்த இந்த பதிலடியே போதும், அவ இன்னும் கொஞ்ச நாளைக்கு கிளம்ப கூட மாட்டான்னு எங்க பாட்டி அந்த ஒரு எண்ணத்துல இருந்துட்டு இருக்காங்க.